பாப்புவின் காட்டு நண்பர்கள். என் பெயர் பாப்பு. நான் ஒரு பாம்பு. என் வழுவழுப்பான தோலை பார்த்தீர்களா? அழகாக இருக்கிறதா? இன்று நான் என் காட்டு நண்பர்களை சந்திக்கப் போகிறேன். நீங்களும் வாருங்கள். வணக்கம் கரடி. கரடிக்கு பழமும் தேனும் சாப்பிட பிடிக்கும். வணக்கம் சிறுத்தை. சிறுத்தை மிக வேகமாக ஓடும் மிருகம். வணக்கம் யானை. யானை பலசாலி, கனமான பொருள்களை சுலபமாக தூக்கி செல்லும். வணக்கம் முதலை. முதலைக்கு எவ்வளவு கூர்மையான பற்கள் பார்த்தீர்களா? வணக்கம் சிங்கம். சிங்கம் எங்கள் காட்டிற்கே ராஜா. வணக்கம் முள்ளம்பன்றி. முள்ளம்பன்றிக்கு உடல் முழுவதும் கூர்மையான முள்கள். வணக்கம் ஒட்டகச்சிவிங்கி. அட, உனக்கு எவ்வளவு நீளமான கழுத்து! வணக்கம் அழுங்கு. அழுங்கிற்கு எறும்பை சாப்பிட மிகவும் பிடிக்கும். இது வரிக்குதிரை. பாருங்கள், அதன் உடலில் கருப்பு வெள்ளை கோடுகள் உள்ளன. இது குரங்கு. நாமும் அதைப்போல் மரத்திற்கு மரம் தாவி தாவி செல்வோமா? அடுத்து யாரை சந்திப்போம்?